Hello viewers, welcome to Vanakkam Dubai channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, UAE-யில் private tutor license or work permit அப்படின்னா என்ன, அதுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரைவேட் டியூட்டர் லைசன்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, ப்ரைவேட்டாக நீங்கள் வந்து டியூஷன் எடுக்கிறதுக்கு உண்டான லைசன்ஸ், அதாவது இதை ஒர்க் பர்மிட்டுன்னு சொல்லலாம். இந்த லைசன்ஸை யார் ப்ரொவைட் பண்ணுறா அப்படின்னா, நம்மளோட மினிஸ்ட்ரி ஆஃப் ஹியூமன் ரிசோர்ஸஸ் UAE-யில் உள்ள கவர்மெண்ட்டே வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயான ஒன்று. இதுக்கு வந்து நீங்கள் எந்த பேமெண்ட்டும் வந்து நீங்கள் பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ப்ரைவேட் டியூட்டர் லைசன்ஸ் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் UAE ரெசிடெண்ட்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் இந்த ப்ரைவேட் டியூட்டர் லைசன்ஸ் எடுக்கலாம். அது இல்லாமல் இப்போ நீங்கள் டீச்சராக இருக்கீங்க, ஒரு ஸ்கூல்லையோ ப்ரைவேட் ஸ்கூல்லையோ அல்லது கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்களும் பார்ட் டைமாக டியூஷன் எடுக்க விரும்புகிறீங்க அப்படின்னா நீங்களும் இந்த டியூட்டர் லைசன்ஸை அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்டு நீங்களும் இந்த லைசன்ஸ் அப்ளை பண்ணி எடுத்துகிட்டு நீங்களும் பார்ட் டைமாக டியூஷன் எடுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வேறு செக்டாரில் இருக்கீங்க, இப்போ டீச்சிங் ஃபீல்டு இல்லாமல் வேறு செக்டாரில் இருக்கீங்க, பட் உங்களுக்கு டீச்சிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் வந்து டியூஷன் எடுக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களும் இந்த லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த லைசன்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு யார் யாருக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து வேணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேட்டகரி என்ன அப்படின்னா, a teacher registered in a public or private school. இது வந்து UAE-யில் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு, அவங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு NOC letter, no objection from the employer. நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஸ்கூல்ல இருந்து ஒரு NOC certificate வாங்கிட்டு வரணும். Second one, certificate of experience. இப்போ நீங்கள் எத்தனை இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கோ நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணணும். தேர்ட் ஒன் வந்து clear passport size photo with white background. Next certificate of good conduct. உங்களோட கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற பிளேஸ்ல இருந்து ஒரு குட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட், உங்களோட மெடிக்கல் சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணணும். Then last one வந்து வேலிடு ஐடென்டிஃபிகேஷன் டாக்குமெண்ட், அதாவது வேலிடான இருக்கக்கூடிய பாஸ்போர்ட்டு அல்லது எமிரேட்ஸ் ஐடி. இப்போ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு அக்னாலேஜ்மெண்ட் ஃபார்ம் ஒன்று இருக்குது. அந்த ஃபார்மையும் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த ஹார்ட் காப்பியில் உங்களோட சைன் பண்ணி அந்த சைன் காப்பியை நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். அடுத்த கேட்டகரி யார் அப்படின்னா, category of workers in various sector, அதாவது டீச்சிங் ஃபீல்டு இல்லாமல் வேறு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க.
நீங்கள் வந்து டீச்சிங் படிச்சிருக்கீங்க, இப்போ உங்களுக்கு வந்து டீச்சிங் எடுக்கிறதுக்கு, டியூஷன் எடுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த லைசன்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணி நீங்கள் டியூஷன் எடுக்கலாம். இப்போ உங்களுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னா சர்டிஃபிகேட் ஆஃப் குட் கான்டாக்ட். இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து போலீஸ்லேருந்து எடுக்கணும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து எடுக்கணும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் துபாயில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா துபாய் போலீஸ்லேருந்து இதை நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி இதுக்கு வந்து உண்டான சார்ஜஸ் வந்து 120 திராம்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணி அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் இதில் அப்லோட் பண்ணணும். மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் வேலிட் ஐடென்டிஃபிகேஷன் டாக்குமெண்ட், அதாவது வேலிடான பாஸ்போர்ட்டோ அல்லது எமிரேட்ஸ் ஐடியோ. நெக்ஸ்ட் உங்களோட லாஸ்ட் அகாடமிக் டிகிரி, நீங்கள் என்ன டிகிரி முடிச்சிருக்கீங்களோ அந்த டிகிரியோட சர்டிஃபிகேட்டு. அதுக்கப்புறம் no objection from the employer. இது வந்து நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்களோ உங்களோட ஆஃபீஸில் இருந்து என்ஓசி லெட்டர் வாங்கி நீங்கள் சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ இதுக்கு முன்னாடி உங்களுக்கு டீச்சிங்கில் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இந்தியாவில் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஏதாவது ஆஃபீஸில் ஒர்க் பண்ணலாம். ஸோ அப்போ இந்தியாவில் உங்களுக்கு டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் இதில் வந்து அப்லோட் பண்ணலாம். லாஸ்ட் ஒன் வந்து clear passport size photo with white background. இப்போ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து ப்ரைவேட் டியூட்டர் சார்ட்டர் ஃபார்மை நீங்கள் வந்து சைன் பண்ணி அதையும் நீங்கள் அப்லோட் பண்ணணும். அடுத்த கேட்டகரி அன்எம்ப்ளாய்டு கேட்டகரி. இது யார் அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃப். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவில் நீங்கள் டீச்சராக ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ இங்கே UAE-யில் வந்து நீங்கள் ரெசிடென்சிலாக இருக்கீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க. இப்போ ஏதாவது ஒரு ரீசனுக்காக நீங்கள் வந்து வேலைக்கு போக முடியாமல் வீட்டில் இருக்கீங்க. நீங்கள் வந்து டியூஷன் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க. இப்போ நான் வந்து வேலை பார்த்த டைம் போக எனக்கு வந்து டியூஷன் எடுக்கணும்னு ஆசை அப்படின்னா நீங்களும் இந்த லைசன்ஸ் எடுத்துகிட்டு வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து ஆன்லைனாவோ இல்லை ஆஃப்லைனாவோ நீங்கள் டியூஷன் எடுக்கலாம். ஸோ உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா certificate of good conduct, same இதே உங்களுக்கு அதே மாதிரி தான். நீங்கள் வந்து போலீஸ், அதாவது துபாய் போலீஸில் இருந்தோ அல்லது நீங்கள் எந்த எமிரேட்ஸில் இருக்கீங்களோ அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும். Next medical fitness certificate. Next வந்து clear passport size photograph with white background. Last academic degree, நீங்கள் லாஸ்ட்டாக முடித்த உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் வேலிடு டாக்குமெண்ட், அதாவது உங்களோட பாஸ்போர்ட்டோ அல்லது எமிரேட்ஸ் ஐடியோ சப்மிட் பண்ணணும். Last one certificate of experience. இப்போ இதே மாதிரி உங்களுக்கு டீச்சிங்கில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்டையும் அப்லோட் பண்ணலாம். உங்களுக்கும் லாஸ்ட்டாக வந்து ப்ரைவேட் டியூட்டர் சார்ட்டர் ஃபார்ம் இருக்குது, அதை நீங்கள் சைன் பண்ணி அதோட காப்பியும் நீங்கள் இதில் அப்லோட் பண்ணணும். அடுத்த கேட்டகரி ஸ்டூடெண்ட் கேட்டகரி. இதில் யார் வருவீங்க அப்படின்னா university student or school student. அதாவது நீங்கள் வந்து ஹை ஸ்கூல் படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட் அல்லது நீங்கள் காலேஜ் அல்லது யூனிவர்சிட்டி படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ். நீங்கள் வந்து இந்த லைசன்ஸ் எடுத்து நீங்கள் டியூஷன் எடுக்கணும்னு விரும்புனீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த students of last school certificate. இப்போ நீங்கள் லாஸ்ட்டாக ஸ்கூலில் படித்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இதில் சப்மிட் பண்ணணும். Certificate of good conduct same அதே தான், இது வந்து போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து நீங்கள் வாங்கணும். அடுத்து வேலிட் ஐடென்டிஃபிகேஷன் டாக்குமெண்ட்ஸ், அதாவது வேலிடான பாஸ்போர்ட்டோ அல்லது எமிரேட்ஸ் ஐடியோ சப்மிட் பண்ணணும். Next, a certificate of continuity of study for the student in high school or proof that the student is enrolled in university. அதாவது நீங்கள் இப்போ யூனிவர்சிட்டியில் வந்து என்ரோல் பண்ணி நீங்கள் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட், கண்டினியூட்டி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். No objection from the guardian. So உங்களோட கார்டியன்ல இருந்து நீங்கள் ஒரு நோ அப்ஜெக்ஷன் NOC letter வாங்கி சப்மிட் பண்ணணும். Medical fitness certificate, clear passport size photo with white background. உங்களுக்கும் அதே தான் ப்ரைவேட் டியூட்டர் சார்ட்டர் ஃபார்ம் வந்து சைன் பண்ணி அதோட ஸ்கேன் காப்பியும் நீங்கள் அப்லோட் பண்ணணும். வெப்சைட்டில் போயிட்டு எப்படி நம்ம ஒவ்வொரு கேட்டகரிக்கும் அப்ளை பண்ணுறதுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு கூகுளில் போயிட்டு UAE private tutor license அப்படின்னு டைப் பண்ணிங்க அப்படின்னா இந்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆன உடனே ஃபஸ்ட்லேயே வந்து உங்களுக்கு MOHREயோட ப்ரைவேட் டியூட்டர் லைசன்ஸ் இந்த லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டில் ரைட் சைடில் இருக்கக்கூடிய ஸ்டார்ட் சர்வீஸ் கொடுக்கணும். ஸ்டார்ட் சர்வீஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போ இந்த பேஜ் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் எமிரேட்ஸ் ஏரியோட நம்பர் கேட்கும். இப்போ நீங்கள் வந்து எமிரேட்ஸ் ஏரியோட நம்பர் நீங்கள் டைப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எமிரேட்ஸ் ஏரியில் எந்த ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த ஃபோன் நம்பருக்கு ஒரு OTP வரும். அந்த OTPயை நீங்கள் இதில் என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் எமிரேட்ஸ் ஏரியில் நீங்கள் என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கீங்களோ அந்த டீட்டெயில்ஸோட ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். OTP கொடுத்து நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, உங்களோட ஃபோன் நம்பர் இதெல்லாம் இருக்கும். உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸை வெரிஃபை பண்ணிவிட்டு அடுத்து உங்களோட சப்ஜெக்டை வந்து செலக்ட் பண்ணணும். இதில் வந்து நீங்கள் மோர் தென் ஒன் சப்ஜெக்ட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் மேக்ஸ் இருக்கீங்க, உங்களுக்கு இங்கிலீஷும் எடுக்க ஆசை அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷு, அதை விட நீங்கள் எத்தனை சப்ஜெக்ட் வேணாலும் நீங்கள் இதில் செலக்ட் பண்ணியிருக்கலாம். சப்ஜெக்ட் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்னேன் அந்த 4 கேட்டகரிஸ் வரும். அதில் நீங்கள் எந்த கேட்டகரியோ அந்த கேட்டகரியை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ரெக்வயர்ட் டாக்குமெண்ட்ஸ் வரும். ஸோ அந்த ரெக்வயர்ட் டாக்குமெண்ட்ஸில் ஒவ்வொரு டாக்குமெண்ட்ஸாக நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்தீங்க அப்படின்னா இந்த ப்ரைவேட் டியூட்டர் சார்ட்டர் ஃபார்ம் வரும். இப்போ இந்த ப்ரைவேட் டியூட்டர் ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஃபார்ம் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் சைன் பண்ணி அகைன் ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஒன்ஸ் நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கோங்க, கரெக்டான ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு. அப்லோட் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டில் நீங்கள் சப்மிட் the application கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷனை சப்மிட் ஆயிரும். சப்மிட் ஆனதுக்கப்புறம் உங்களோட மெயில் ஐடிக்கு ஒரு மெயில் வரும், கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். மெயில் வந்ததுக்கப்புறம் விதின் 2 or 3 working டேஸில் உங்களுக்கு ஒர்க் பெர்மிட் வந்துடும்.
ஸோ இதுதான் வந்து ப்ரைவேட் டியூட்டர் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கான ப்ரொசீஜர்ஸு. இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து அப்கமிங் டேஸில் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். ஸோ எங்களோட FACEBOOK, இன்ஸ்டா பேஜஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் எங்களுக்கு DM பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you.